CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். எங்க ரோடு வருதோ அங்க நாடே நல்லா இருக்குங்க. இதுதான் வந்து உலகத்தோட நீதி. ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு அடிப்படை கட்டமைப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் வேகமா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. அதை நீங்களே கண் கூட பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்கெங்க வந்து புது புது டெவலப்மெண்ட்ஸ், புது புது வளர்ச்சி திட்டங்கள்லாம் வருதோ அங்கதாங்க மக்களும் செழிப்பா இருக்காங்க, அந்த நாடும் செழிப்பாயிட்டு இருக்குது, அந்த ஏரியாவும் செழிப்பாயிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா நார்த் சென்னையில மீஞ்சூர்ல ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட் ரெடி ஆயிட்டு இருக்குது. இது வந்து சிபிஆர்ஆர் ரோடு. இந்த ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு சூப்பர் சைட் லான்ச்சிங்காக நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசம், ஜஸ்ட் ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டுங்க. இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய காட்டுப்பள்ளியில இருந்து நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் சொல்ல போனா உங்களுக்கு இசிஆர், ஓஎம்ஆர் இந்த சரௌண்டிங் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுது. ஸ்டேட் ஹைவே எல்லாம் எல்லாம் கனெக்ட் பண்ணுது. இந்த மாதிரி வேகமா டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய தருணங்கள்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஒரு அருமையான சைட்டை பார்க்க போறோம். அது ஒரு மனை வாங்கினால் ஒரு மனை இலவசத்தோட ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டும் இந்த அட்டகாசமான ஆஃபர். வாங்க அந்த லேண்டை பார்ப்போம். சைட்டோடைய ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஆர்ச் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து செக்யூரிட்டி ரூம் இருக்குதுங்க. பிளாக் டாப் ரோடு எல்லாம் தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இபி லைன் இருக்குது, பக்காவா இபி லைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு மனைக்கும் நல்ல மரங்கள் அழகா வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த சைட்டோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா சைட்டை வந்து நல்லா ஹைட் பண்ணியிருக்காங்க ரோடு மட்டத்திலிருந்து. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தரமான முறையில ஒவ்வொரு மனைக்கும் சோலாரோடைய மின் விளக்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ பேஸ் இபி இருக்குதுங்க. பார்த்து பார்த்து ஒரு பக்காவா ஒரு அருமையான அட்டகாசமான சைட்டு. வாங்க இதோட விலை விவரம் மற்றும் இதோட என்னென்ன சிறப்புகள் இருக்கிறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்றேன். நிறுவன தலைவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அசோக் சார் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில வார்த்தைகளை இதை பத்தி சிறப்புகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம் சார்.
வாங்க சார்.
இந்த சைட்டோடைய சிறப்புலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராகி ரெசிடென்ஸ். இது வந்து இது வந்து நம்மளுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ந- நிறைய சைட் போட்டிருக்கோம் நம்ம.
ஆமாங்க சார், நாங்களே வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு அருமையான ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தோம்.
அது சக்ஸஸ்ஃபுல்லா ஆமா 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 இப்போ சேட்டலைட் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் நைன்டி டூ ஃபிளாட்ஸ் நம்ம போட்டோம்.
ஆமாங்க சார்,
அந்த ஒன் நைன்டி டூ ஃபிளாட்ஸ்ல ஒரு மூணு மாசத்துல சக்சஸ்ஃபுல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு நம்ம.
கண்டிப்பாங்க சார்.
நெக்ஸ்ட் வந்து இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ வராகில வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு எட்டாவது ப்ராஜெக்ட் நம்மளுக்கு க்ளோசிங் ஆயிடுச்சு.
ஓகே
ஒரு ஏழு ப்ராஜெக்ட் க்ளோசிங் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஆறு ப்ராஜெக்ட் நம்ம ரன்னிங்ல இருக்கு.
ஓகே
இது வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னைக்கு நியூவா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்டி த்ரீ பிளாட்ஸ் நம்மளுக்கு இருக்கு வராகி ரெசிடென்சில. நம்மளுக்கு இதோடைய அம்யூனிட்டிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு நம்மளுக்கு forty feet thirty three thirty அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் வந்து பிளாக் டாப் ரோடு நம்மளுக்கு இருக்கு.
ஆமாங்க
பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா E B connection E B connection three three phase E B connection, metro water கனெக்ஷன்லாம் நம்மளுக்கு இருக்கு. ஃபுல்லா ட்ரிங்கிங் வாட்டர்லாம் நல்லா இருக்கும். நம்ம இங்க four hundred feet C P C P R road வந்து நம்மளுக்கு பக்கத்துலயே இருக்கு. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொன்னேரி டு மீஞ்சூர் நம்மளுக்கு நடுவில் தான் அந்த அஞ்சு கிலோமீட்டர் நம்ம சைடு அமைஞ்சிருக்கு.
Railway station, Anuppampattu railway station நம்மளுக்கு பக்கத்துல இருக்கு. மீஞ்சூர் பொன்னேரியில் வந்து பாத்தீங்கன்னா Velammal Poly campus plus L N G college, Sridevi college. இந்த சைடு மீஞ்சூர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜெயின் காலேஜ். ஸோ இந்த மாதிரி பக்கத்துல நிறைய அம்யூனிட்டிஸ்லாம் நம்மளுக்கு இருக்கு.
அதே சமயம் அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் இங்க இருந்து நாங்க கூகுள்ல பார்த்தோம் சார், ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் தான் காட்டுது. நல்ல ஒரு கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாவும் நம்ம ஏரியா இருக்குதுங்க. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நம்மளுக்கு பக்கத்துல காலேஜஸ் இருக்குது, அதே சமயம் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் வர்ற வழியில நீங்க நீங்க சொன்னதை போய் நான் நேர்ல பார்த்தேன். ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே வந்து சிபிஆர்ஆர் ரோடு கனெக்ட் பண்ணி ரெடி ஆகி போயிட்டு இருக்கு மக்களே. இன்னொரு பெரிய ஆஃபர் வச்சிருக்காங்க மக்களே, நம்ம சேனலுக்காக நம்மளுக்காக ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து ஒரு மனை வாங்கினால் இன்னொரு மனை இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அது விஷயமா நம்ம ஒரு சின்னதா ஒரு எப்படி கொடுக்குறாரு என்னன்னு பாத்துருவோமே.
சார் இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் த்ரீ டபுள் நைன் one three ஆமா, ஆயிரத்தி நானூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் இது.
ஓகேங்க சார், ஆயிரத்தி நானூறு ரூபாய். ஓகேங்க.
ஸ்ரீ வராகி ரெசிடென்சி. இந்த ஆயிரத்தி நானூறுரூவாக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மதிப்புள்ள ஒரு மனை. இங்கெல்லாம் வாங்கினா பாத்தீங்கன்னா மீஞ்சூர்ல வாங்கினா சார் அரக்கோணத்துல கொடுப்பாங்க, அச்சரப்பாக்கத்துல கொடுப்பாங்க. நம்ம அச்சரப்பாக்கத்துல கொடுக்கல, அரக்கோணத்துல கொடுக்குற. இங்க இருக்கிற திருவள்ளுவர் பஜார் பக்கத்துலயே நம்ம ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம கஸ்டமருக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஒரு மனை வாங்கினால் உதாரணத்துக்கு இங்க ஒரு அறுநூறு சதுரடி எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க லேண்டு வாங்கிட்டீங்களா? அதே சமயம் இதே ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூறு சதுரடி ஒரு ஐம்பது கஸ்டமருக்கு மட்டும் ஃப்ரீயா லேண்டு கொடுக்க போறாங்க. முன்னாடி வரக்கூடிய ஐம்பது கஸ்டமருக்கு மக்களே மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அரிய வாய்ப்பு. அசோக் சார் வந்து ஒவ்வொரு சைட்லயும் நம்மளுடைய நம்ம சேனல் வைஸ்ல நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். மிகச்சிறந்த வளர்ச்சி நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம். இதோடைய எடுத்துக்காட்டை நீங்க நேர்ல வந்து பாருங்க. சொன்ன விஷயங்கள் அப்படி கண்ணு முன்னாடி காட்டுற மாதிரி இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல வளர்ந்து வரக்கூடிய ரியல் எஸ்டேட்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சார். மேற்கொண்டு ஏதாச்சும் உங்களுடைய கருத்து?
ஓகே சார், அதான் போல பார்த்துருக்கீங்க, நீங்க பாக்குறீங்க. காம்பவுண்ட் வால் இருக்கு, கம்யூனிட்டி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஏரியா இது. பார்த்தீங்கன்னா மணல் பூமி உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்க்குறோம், இந்த வீடெல்லாம் கட்டினா விரிசல் விடுது அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இருபத்தி நாலு லட்சத்தில் நம்ம இங்கே வீடு கொடுக்குறோம். நம்ம வீடாகவும் நம்ம கொடுக்குறோம்.
வீடாகவும் கொடுக்க ரெடியா இருக்கீங்க. Super sir.
ஓகேங்களா? அதனால கார்னர்ஸ்லாம் இருக்கு. இப்போ குயிக்காக புக் பண்ணால் கஸ்டமர் ஃபாஸ்ட்டாக உள்ள கொண்டுடலாம்.
ஓகே, வீடா இருந்தால் இருபத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட உங்களுக்கு அழகா பண்ணி தர ரெடியா இருக்காங்க.
இருபத்தி நாலு லட்ச ரூபா பண்ணி கொடுத்துடலாம் சார்.
வந்து பாருங்க மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல நிறுவனத்துல ஒரு அருமையான அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
Look at my face in the mirror, and I wonder what I see. I'm just a traveling soldier, and I'll be all I can be. But right now, right now, I just wanna be free. I wanna be all I can be. But right now, right now, I just wanna be free. I wanna be all I can be.